ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு கிராமத்தை சேர்ந்த மல்லிகா எப்படி தன்னுடைய பொண்ணு தேவியை ஐபிஎஸ் அதிகாரி ஆக்குனாங்கங்கிறது தான் இந்த கதை. மல்லிகா தன்னுடைய கணவனை இழந்த ஒரு பெண். அவங்க அந்த கிராமத்தில் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கிராமத்து மக்கள் அவங்கள பார்த்து எதுவும் சொல்ல மாட்டாங்க. மல்லிகாவுடைய கணவர் இறந்து போயிட்டாரு. தன்னுடைய பொண்ணை அவங்க தனியாக வளர்க்க ஆரம்பித்தாங்க. மல்லிகாவும் தேவியும் ஒரு மாலை பொழுதுல திண்ணையில் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட மல்லிகாவுக்கு தெரியாது. தன்னுடைய குழந்தை முகத்தை பார்த்துட்டு அமைதியாக இருந்தாங்க. தேவிக்கு அப்போ பத்து வயசு. அப்போது கிராமத்தில் ரெண்டு பேர் பேசிக்கிட்டு போனாங்க. இப்போ நம்ம கிராமத்துக்கு ஒரு புது பெண் அதிகாரி ஐபிஎஸ் ஆஃபீஸராக ஆயிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட மல்லிகாவுக்கு ஒரு ஆசை, தன்னுடைய பெண் தேவியை எப்படியாச்சும் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் எப்படின்னு தெரியல. ஆனால் அன்றைக்கி மல்லிகா உறுதிமொழி எடுத்தாங்க, நாம் எப்படியாச்சும் நம்ம பொண்ணை ஒரு நல்ல ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வாழ்க்கையோட உண்மையான முகம் தெரிய ஆரம்பித்தது. மறுநாள் காலையில் அவங்க வயலில் வேலைக்கு போனாங்க. போகும்போது அவங்களுக்கு மாதம் நூற்றி ஐம்பது ரூபாய் தான் கூலி கிடைச்சிது. அதை வச்சுட்டு வீட்டு வாடகை கட்டணுமா, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, படிக்கிற புக்ஸ், யூனிஃபார்ம் என்ன பண்ணுறதுன்னு தேவிக்கு மல்லிகாவுக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் மல்லிகா முடிவெடுத்தாங்க. தான் நான் நைட்டும் வேலை பார்த்து தன்னோட பெண்ணை எப்படியாச்சும் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆக்கணும்னு நினச்சாங்க. நைட்டு மல்லிகா சாப்பாடு செஞ்சு கேன்டீனுக்கு தரது, ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நைட்டு சாப்பாடு செஞ்சு காலையில் தர மாதிரி வேலை பார்த்தாங்க. ரா பகலாக மல்லிகா உழைக்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தேவி நைட்டு கரண்ட் பில் கூட மிச்சப்படுத்தணுங்கிறதுக்காக விளக்கை ஏற்றிக்கிட்டு இருளில் உட்காந்து படிக்க ஆரம்பித்தாங்க. இந்த பக்கம் தாய், இந்த பக்கம் மகள் தன்னுடைய இலக்கை நினை இலக்கை நோக்கி நடக்க ஆரம்பித்தாங்க. இப்போது தேவி டென்த்து படிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கிற சூழ்நிலை அன்னும் அப்போ கூட மாறாமல் இருந்துச்சு. அவங்களுடைய தாய் மல்லிகா டே நைட் வேலை பார்க்க தான் பார்த்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் கிளாஸில் அவங்களுடைய ஃப்ரெண்டு லதா சொன்னாங்க, நீ ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படுற, ஆனால் உனக்கு டென்த்து இருக்கிற இருக்கிற புக்ஸு கூட வாங்குறதுக்கு காசு இல்லையே, நீ எப்படி ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக போகிறேன்னு அவங்க லதா கிண்டல் பண்ணாங்க. அதை கேட்ட ஒரு தேவி தேவியுடைய மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. அவங்க அன்றைக்கி நைட்டு வந்து அவங்க அம்மா கிட்ட சொன்னாங்க, அம்மா நம்மளாலலாம் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் ஆக முடியாது, இதுக்கெலாம் ரொம்ப செலவாகும், அதுக்குண்டான புக்ஸு டென்த்து புக்ஸ் வாங்க கூட நம்மக்கிட்ட காசு இல்லை அம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட மல்லிகா தன்னுடைய காதணி ஒன்று அடகு வச்சு தேவிக்காக அந்த புக்ஸ் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாங்க. அது அடுத்த நாள் தேவி தன்னுடைய ஸ்கூலுக்கு போய் படிக்க ஆரம்பித்தாங்க. அப்போதான் தேவிக்கு தெரிஞ்சது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும்னா இந்த படிப்பு மட்டும் பத்தாது, போதிய டியூஷன், இன்னும் டியூஷன் போயெல்லாம் படிக்கணும்னு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் மல்லிகா அந்த கிராமத்தில் இருந்த ஒரு ஆசிரியர், ஓய்வு பெற்ற ஆசிரியர் ராமசாமி சார்கிட்ட போய் சொன்னாங்க, சார் என்னால் உங்களுக்கு டியூஷன் கட்ட முடியாது, ஆனால் என் பொண்ணு எப்படியாச்சும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகணும்னு நான் ஆசைப்பட்றேன், நீங்கள் எப்படியாச்சும் என் பொண்ணுக்கு டியூஷன் கொடுத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு ரொம்ப கெஞ்ச ஆரம்பித்தாங்க. முதல்ல ராமசாமி சார் சிரித்தாங்க, உங்கள் பொண்ணு எப்படி ஐ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக முடியும்னு சொன்னாங்க. ஆனால் மல்லிகா மனசில் இருந்த உறுதியை பார்த்ததுக்கப்புறம் ராமசாமி சார் சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. தேவி அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு அந்த பனி பாதையில், அந்த இருண்ட பாதையில் காடு முள் தாண்டி ராமசாமி சார்கிட்ட படிக்க போனாங்க. தேவியுடைய பயணம் தொட ஆரம்பி தொடர ஆரம்பித்தது. தேவி டென்த்தில் நல்ல மார்க் எடுத்து படிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் கிராமத்தில் இருந்த கிண்டலும் கேலியும் இது வரைக்கும் நிற்காம இருந்துச்சு. ஆனால் தேவி அதுக்கெல்லாம் சிரிச்சிட்டு பதில் சொன்னாங்க. ஆமாம், நான் ஒரு சிறந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி ஆகி தான் காட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்த்த தாய் மல்லிகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு நாள் தாய் மல்லிகா வயலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வழுக்கி விழுந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தேவி தன்னுடைய வீட்டில் இருக்கிற சூழ்நிலையும் படிப்பையும் சேர்ந்து ஒன்றா பார்க்க ஆரம்பித்தாங்க. தேவி வேலை பார்த்துக்கிட்டே தன்னுடைய படிப்பை கண்டினியூ பண்ண ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் டுவெல்த்து படித்தாங்க. டுவெல்த்துலேயும் நல்ல மார்க் எடுத்துக்கிறதுக்கப்புறம் ஒரு நல்ல காலேஜில் சேர்ந்தாங்க. அரசு பள்ளியில் அரசு கல்லூரியில் சேர்ந்து தேவி படிக்க ஆரம்பித்தாங்க. இந்த பக்கம் தன்னுடைய தாயுடைய சூழ்நிலையை பார்த்து ராத்திரி ஆனால் தேவி அழ ஆரம்பித்தாங்க. ஆனால் தாய் மல்லிகா சொன்னாங்க, தேவி நீ மனசை விட்டுறாத, எப்படியாச்சும் நீ ஒரு நல்ல அதிகாரியாக வரணும், இந்த ஊரில் நம்ம நல்லா வாழணும் அப்படின்னு சொன்னாங்க. தாய் மல்லிகாவுடைய வார்த்தையை கேட்ட தேவிக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் யூபிஎஸ்சி தேர்வில் தேவி முதல் மாணவியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஒரு நல்ல பெண் அதிகாரியாக அந்த கிராமத்துக்கே வந்தாங்க. கிண்டலும் கேலியும் பண்ண அந்த கிராமம் தேவியை பார்த்து சல்யூட் அடித்தது. இதனால தான் சொல்கிறாங்க, ஒரு தாய் நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும். மனசில் உறுதி இருக்கணும். நம்ம நம்மளுடைய இலக்கை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருக்கணும். என்னதான் ஆனாலும் சரி, முதல்ல தோல்வி வரும், அதுக்கப்புறம் தான் வெற்றி வரும்.